இந்த கால நேரம் ரொம்ப அமைதியா இருக்கு.
ஆமா, இயற்கை அழகா தெரியுது.
முருகன் மளிகை கடைக்கு போகலாம்.
கிராமத்தின் நடுவே ஒரு சிறிய கடை, முருகன் மளிகை. கண்ணாடி ஜாடிகள், அரிசி மூட்டைகள், எளிமை நிறைந்த கடை. அந்த கடையை நடத்துபவர் முருகன். சிரித்த முகம், மெதுவான பேச்சு. யாரும் வந்தாலும் அன்பாக பேசுவார். குழந்தைகள் வந்தால் மிட்டாய் கொடுத்து அனுப்புவார். பெரியவர்கள் கடன் வாங்கினாலும் நம்பிக்கை வைத்திருப்பார். லாபத்தை விட நம்பிக்கையை முக்கியமாக கருதும் கடைக்காரர். ஆனால் ஒரு நாள் கிராமத்தில் பெரிய மாற்றம் வந்தது. பிரகாசமான விளக்குகள், பலூன்கள், சலுகை பேனர்கள். முருகன் கடைக்கு அருகில் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் திறக்கப்பட்டது. மக்கள் ஆர்வமாக அங்கே செல்லத் தொடங்கினர். தள்ளுபடி, இலவச பரிசு என்ற சத்தம் எல்லா இடத்திலும். முருகன் கடை மெதுவாக வெறிச்சோடியது. மாலை நேரங்களில் கூட்டம் இருக்கும் கடை இப்போது அமைதியாக இருந்தது. சில்லறை பெட்டியில் சத்தமே இல்லை. முருகன் கணக்கு புத்தகத்தை பார்த்து கவலை அடைந்தார். அந்த நேரத்தில் நண்பன் ராஜா வந்து பேசினான். இப்படி நேர்மையா மட்டும் இருந்தா வியாபாரம் நடக்காது. பழைய பொருளை புதியதோட கலந்துடு. யாருக்கும் தெரியாது. இழப்பு தப்பும் என்றான். முருகன் தயங்கினார். அது தவறு என்று தெரியும். ஆனால் இழப்பு பயம் அவரை தள்ளியது. ஒரு முறை மட்டும் என்று மனதை சமாதானப்படுத்திக் கொண்டார். அடுத்த நாள் முதல் பழைய அரிசி புதிய அரிசியுடன் கலந்தது. பழைய பருப்பு புதிய பருப்புடன் சேர்ந்தது. காலாவதி நெருங்கிய பொருட்கள் புதியதாக விற்கப்பட்டன. முதல் சில நாட்கள் எதுவும் நடக்கவில்லை. விற்பனை கூட கொஞ்சம் உயர்ந்தது. முருகன் நிம்மதி அடைந்தார். ஆனால் நீண்ட நேரம் உண்மை மறைந்திருக்காது. ஒரு வயதான அம்மா கோபமாக வந்தார். நீ கொடுத்த ரவை கெட்டுப் போச்சு என்றார். அடுத்த நாள் ஒரு இளைஞன் புகார். பருப்பு புழு பிடிச்சிருக்கு. கிராமத்தில் பேச்சு பரவியது. முருகன் கடைத்தரம் சரியில்லை. மக்கள் கடையை தவிர்க்கத் தொடங்கினர். ஒரு நாள் அதிகாரிகள் சோதனைக்கு வந்தனர். கலந்த ஸ்டாக், பழைய பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டது. அபராதம் விதிக்கப்பட்டது. சில பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அந்த மாலை கடை கதவு மூடியது. உள்ளே ஒரே அமைதி. முருகன் தனியாக அமர்ந்தார். கண்களில் கண்ணீர். சிறிய லாபத்துக்காக பெரிய நம்பிக்கையை இழந்துட்டேன் என்று மனம் உடைந்தது. அடுத்த நாள் ஒரு புதிய முடிவு. அவர் எல்லா பழைய பொருட்களையும் தூக்கி எறிந்தார். கடையை சுத்தம் செய்தார். புதிய தரமான பொருட்களை மட்டும் அடுக்கினார். கடை முன் ஒரு பலகை வைத்தார். இனி தரம் மட்டும், ஏமாற்றமில்லை. முதல் சில நாட்கள் யாரும் வரவில்லை. மக்கள் திரும்ப ஆரம்பித்தார்கள். தவறு செய்யாதவன் பெரியவன் இல்லை. தவறை திருத்துறவன் தான் பெரியவன். முருகன் மீண்டும் சிரித்தார். இந்த முறை உண்மையான சிரிப்பு. கடை மீண்டும் உயிர் பெற்றது. இப்போது லாபம் மெதுவாக வந்தாலும் நம்பிக்கை வலுவாக வந்தது. பேராசை உடனடி லாபம் தரலாம். ஆனால் நேர்மைதான் நிலையான நம்பிக்கையும் வெற்றியும் தரும்.
Fica de quatro na quatro na quatro na quatro na quatro na
மட்டன் நல்லாவே இல்ல. கடையில இருந்த எல்லாரும் திரும்பி பார்த்தாங்க. மார்க்கெட் தெருவுல ரொம்ப ஃபேமஸான கடை ரஹீம் மட்டன் ஸ்டால். கூட்டம் குறையாத கடை தான். ரஹீம் வேகமா வெட்டி எடை போட்டு கொடுத்து கொண்டே இருப்பான். ஒரு நாள் அவர் ஒரு முடிவு எடுத்தார். மீதமுள்ள பழைய மட்டனை நாளைக்கு ஃப்ரெஷ் மட்டனுடன் கலந்து விட்டுடலாம். யாருக்கும் தெரியாது. வியாபாரம் நன்றாக போனது. சூப்பர் ஐடியா என்று மனதில் சிரித்தார். இது தினசரி பழக்கமாகிவிட்டது. அண்ணா, ரஹீம் வீட்டுக்கு மட்டன் வாங்க சொல்லி அனுப்பியிருக்காங்க. ரஷ் நேரம், கிரவுட் அதிகம். யோசிக்காம மிக்ஸ் ஸ்டாக்ல இருந்து பேக் பண்ணி கொடுத்தான். அந்த இரவு வீட்டிலிருந்து கால். ரஹீம், குழந்தைக்கு வாந்தி, எல்லாருக்கும் ஸ்டொமக் பெயின், டாக்டர் கிட்ட வந்திருக்கோம். என்ன சமைச்சீங்க? நீ அனுப்பின மட்டன் தான். நீ ஃப்ரெஷ் மீட் தானே கொடுத்த? ரஹீம் தலை குனிந்தான். அந்த இரவு அவனுக்கு தூக்கம் இல்லை. ஆனா என் வீட்டுக்கே மட்டன் மாறி போச்சு. இனிமே ஃப்ரெஷ் மட்டன் மட்டுமே விற்கணும்னு முடிவு பண்ணார். கதைகள் தினமும் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.